ஹாய் மக்களே, பார்த்தீங்களா? இது சாரியில் ஒரு சிம்பிள் டிசைன் இருந்தால் இது முடிச்சிட்டேன் நான். முடிச்சிட்டு ஒரு மயில் போட்டிருக்கு, சின்ன மயில் சாதம். பார்க்குறீங்களா? காட்டுறேன் நான். இது சாரி தான், இது மயில். பார்த்தாச்சா? இது மயில் தான். அப்புறம் நான் வந்து இன்றைக்கி டெய்லி ரூட்டிங் மாதிரி இது வேலை முடிச்சிருக்கேன். முடிச்சிட்டு ஃபேவிகால் போட்டிருக்கேன், காயட்டும் கொஞ்சம். சரிங்க, நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கோங்கப்பா. சாரி கைஸ், லாங்குவேஜ் ப்ராப்ளம் தான். அதனால் நான் வந்து அப்படி தப்பு யோசிக்காதீங்க நீங்கள். நான் பேசிக்கிறேன்னா மாற்றி மாற்றி ஆயிரும் எல்லாம். அதனால் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லிடுறேன், நீங்கள் அதில் தப்பு யோசிக்காதீங்க, புரியுதுங்களா? சொல்லுங்கள், எப்படி இருக்குது? என்னோட கண்ணு போல் ஏன் கண்ணு போல் உங்களுக்கு நான் பார்த்துக்குவேன். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு இவ்வளோ பதட்டம் சொல்லுறேன் நான், ரொம்ப இருக்குது இன்னைக்கு பதட்டம், தெரியல. ரொம்ப என்ன சொல்லிடுறேன், சோகம் சோகம் மாதிரி இருக்குது எனக்கு இது ரொம்ப தெரியல. ஆனால் எதுக்கு வேலை செய்யலை கரெக்டாக, சும்மா ஒரு உட்காந்து அப்படி நம்ம பிளாக் நீங்கள் பார்த்துட்டு இந்த நம்பிக்கை பண்ணிக்கோங்க. என்ன தெரியுமா, நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம நம்பிக்கை வச்சு நான் போய் சொல்கிறதில்ல, எப்போவுமே யூஸ் பண்ணுறதில்ல நான் போய், புரியுதுங்களா? அப்புறம் நான் உங்கள்கிட்ட எப்படி சொல்ல முடியும், தமிழ் கொஞ்சம் கஷ்டம் எனக்கு. என்னோட மோதக லம்பா நீங்கள் உதவி பண்ணுங்க, புரியுதுங்களா? ஐயோ கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிரம், நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுக்கு எனக்கு ரொம்ப சோகமாக ரொம்ப. அப்புறம் இது என்ன சொல்கிறது, இது பதட்டம் ஏதாவது இருக்குது, கொட்டாவி எல்லாமே இருக்குது இன்னைக்கு. அதனால் நான் வந்து என்ன பண்ணணும், ஒரு லேடி வந்துட்டேங்க இங்கே. ஜாஸ்தி க்ளோஸ் பேச வேண்டாம் எல்லாருக்கிட்ட. அவர் சிஸ்டர் மாதிரி, நான் எல்லாருக்கும் சிஸ்டர் மாதிரி யோசிக்கிறேன் எப்போவுமே. எங்கிட்ட அதிகமாக நம்ம லைஃப்பில் ஃப்ராட் வந்து போயிடுச்சு எல்லாமே.
3 வருஷம், 4 வருஷம் ஏதாவது ஆயிடுச்சு. நான் கணக்கு போடல, கணக்கு போடல நான் வந்து. ஆனால் என்ன தெரியுமா, நான் அந்த இப்போ யாருக்கிட்ட பேசுறதில்ல, எனக்கு நம்பிக்கை வராம. அதனால அவர் சொன்ன இந்த பக்கம் கடை உட்காந்து போங்க, ஃப்ரீயாக இருக்கணும்னா நான் பார்த்துக்கிறேன். இல்லைங்க்கா, எனக்கு இப்போ வேண்டாம். நம்பிக்கை எப்படி வரும்? மறுபடியும் daily hello, how are you அப்படி சொல்லுவாங்க வரும். எனக்கு hello, how are you, good night, good morning, good afternoon, சாப்பிட்டாச்சா, இது எல்லாம் பஞ்சாயத்து வேண்டாம். ஸ்டார்டிங்கில் எல்லாம் பஞ்சாயத்து பண்ணுவாங்க, கடைசியில் விட்டு ஜாஸ்தி பஞ்சாயத்து ஆயிரும், வேண்டாம். இப்போ யாருக்கும் சவுண்ட் எப்படி வர்றது தெரியல. எப்பவுமே பார்த்துக்கிறேன், யாருக்குமே இல்லை. டே நைட் இப்படி தான் சவுண்டு, யாருமே இல்லைங்க. பார்த்துக்கோங்க. எனக்கு சவுண்டு வர்றது பேசுகிற மாதிரி இருக்குது. யார் நம்ம பக்கத்தில் அப்போ இப்போ போகிறேன், இப்போ போகிறேன், அந்த மாதிரி ஃபீலிங் இருக்கு. நானும் வேண்டாம் சொன்னேன். நான் வந்து ஃப்ரீ ஆயிரும்னா இது சீசன் முடிச்சுட்டு, இது சீசன் என்ன இங்கே போடலாம் யோசிக்கிறேன். அடுத்த சீசன்லாம் ஏதாவது இருக்கு பண்ணிக்கலாம். இப்போ எல்லாருக்கும் நம்பி நம்பிலாம் நான் வந்து கடை போட்டுட்டு போட்டுட்டு போயிடுச்சு. சிஸ்டர், பிரதர், அம்மா அப்படி சொல்லி சொல்லி வெளியெல்லாம் என்ன யோசிக்கிறது தெரியுமா, கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சுக்கிறேன் நான். அந்த அப்படி இல்லை, நம்ம கேரக்டர் அப்படி இல்லை. இது மனசில் அப்படி தப்பு வைக்க மாட்டேன். எனக்கு தப்பு புரிஞ்சுக்கிற எல்லாம் எதுக்கு நம்ம பாடி லாங்குவேஜ் என்ன சொல்லிடுறேன், இது அதே மாதிரி தான். ஆனால் நான் சொல்லியாச்சுல முதலே, செய்கிறது வேறு, நடந்த வேறு. நம்ம லைஃப்பில் எப்படி இருக்குது, தப்பு தப்பு சொல்லிடுறேன். இல்லை, எனக்கு தெரியும் வெளி எத்தனை பேர் இருக்கு. முன்னாடி நம்ம ஃபேஸ் மூஞ்சில் வேறு பேசிக்கிறேன், பின்னாடி வேறு பேசிக்கிறேன். எல்லாம் எனக்கு முதல் ஐடியாவே இல்லை. எல்லாருக்கும் தம்பி, ஃப்ரெண்டு எப்படி சொல்லி சொல்லிட்டு நான் அந்த எல்லாருக்கும் ஜாஸ்தி க்ளோஸ் வந்துருச்சு. அப்புறம் பின்னாடி அவர் போயிட்டு நம்ம துரோகம் பண்ணுறாரு என் கூட. அதனால் நான் இப்போ நம்பிக்கை வராத யாருக்கு. இப்போ கடை போடணும் மறுபடியும் இந்த ஏரியாவில். வெளி பக்கம் யோசிக்கிறேன், தூரம் இருக்கு, நான் வேலை செஞ்சுட்டு இது இந்த ஏரியாவில் நம்ம இமோஷ்னல் இருக்கு, இது இமோஷ்னல் ஃபீலிங் இருக்குங்க, நம்ம இமோஷ்னல் டச் இருக்குது. நான் ரொம்ப வருஷம் ஆச்சுன்னா இங்கே தான் இருக்குது. முதல் ரொம்ப சாதாரண ஆள் இருந்தா, வேலை இல்லாமல் காசு இல்லாமல் அப்படி இருந்தா, இப்போ எல்லாம் இருக்குது, ஆனால் சந்தோஷமே இல்லை. புரியுதுங்களா? நீங்கள் சந்தோஷம்லாம் இருப்பாங்க, எனக்கு இருப்பாங்கல்ல, எனக்கு தெரியும். எதுக்கு நீங்கள் நம்ம வியூவர்ஸ் இருக்குது, நம்ம ஃப்ரெண்ட் இருக்குது, நீங்கள் தான் இது மொபைல் இருக்குன்னு நம்ம ஃப்ரெண்டு, நம்ம கேர்ள் ஃப்ரெண்ட், நம்ம லைஃப், நம்ம உயிர் எல்லாமே மொபைல் தான். மொபைல் கிட்ட எப்படி பேசிட்டு போகிறேன், இப்படி பிளாக் பற்றி பேசிட்டு போகிறேன்னா வெளியே எல்லாம் பார்த்தா ஐட்டம் கிட்ட பேசிக்கிறேன், கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட பேசி, கேர்ள் ஃப்ரெண்ட் என்ன பார்ப்பாங்க எனக்கு? எனக்கு நம்ம வேலை ஆயிரம்னு போதும். கேர்ள் ஃப்ரெண்டுக்கு பேசி பேசிட்டு அவருக்கு இன்னும் வேலை செய்யணும். கேர்ள் ஃப்ரெண்ட் எப்படி இருக்குது எனக்கு எல்லாமே தெரியும். இன்னைக்கு ஓகே சொல்லுவாங்க, நாளைக்கே மாற்றி மாற்றி பேசுவாங்க. இன்ட்ரெஸ்ட் இல்லை எனக்கு, லவ்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை எனக்கு, இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அம்மா என்ன சொல்லுவாங்க, பொண்ணு அம்மா இது சிஸ்டர் ஏதாவது இருக்குது, சொந்தக்காரர் என்ன சொல்லுவாங்க, ஏரியாக்கார் என்ன சொல்லுவாங்க, முதல் அவருக்கு ஐடியா இல்லை என்ன சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆயிரும் லைஃப்பில் எப்போவுமே. எல்லாருக்கும் சொல்லிடுறேன், நம்ம சொல்லலை, வேற ஆளுக்கு. அதனால் நான் வந்து பிளாக் ஆயிடுச்சு. இப்போ இங்கே எத்தனை பேர் இருக்குது, தப்பு தப்பு யோசிக்கிறேன். இங்கே கஸ்டமர் வருவாங்க, நம்ம வேலை என்ன லேடி வேலை தானா? ஜென்ட்ஸ் ப்ளவுஸ் ஜாக்கெட் போட முடியாதுல்ல, லேடிஸ் தான். லேடிஸ் இங்கே கூப்பிட்டு பேசிக்கிறேன். ரோட்டில் நம்ம ரூமில் வந்து உட்காருவாங்க, தம்பி தம்பி அண்ணா ஏதாச்சும் சொல்லுவாங்க, ஜி சொல்லுவாங்க, எத்தனை பேர் பாய் சொல்லுவாங்க. சொல்லிட்டு உட்காந்து சரிங்கக்கா நான் டீ கொண்டு வரேன்னு சொல்லிடுறேன், டீ வாங்கி தந்துடுறேன். அப்படி ஒரு அளவுக்கு நான் அந்த இது நம்ம கஸ்டமருக்கு ரெஸ்பெக்ட் பண்ணணும்ல, அதனால் நான் அந்த ரெஸ்பெக்ட் பண்ணிடுறேன். மரியாதையில் இருப்பீங்களே. அதனால் இதுதான். ஒரு நிமிஷம், நான் அப்புறமா பேசிக்கிறேன். ஹாய் மக்களே, நான் இப்போ இது ஃபிட்டிங் பண்ணிவிட்டு புது வேலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வெளியே போயிட்டு வந்தேன். கேரட்டு, ஹிந்தியில் காஜர் சொல்லிடுறேன், கேரட்டு பீட் இருக்குல்ல, இது வாங்கிட்டேன். கொஞ்சம் நைட்டில் பசிக்கிற. நேற்று என்ன பண்ணியாச்சு, நான் வந்து பிஸ்கட் சாப்பிட்டேன் பால் கூட. 12 மணி 1 மணி வரைக்கும் மறுபடியும் பசிக்காயிரும் வேலை செஞ்சு செஞ்சுட்டு. நான் அந்த போயிட்டு இது வாங்கிட்டேன். இப்போது அங்கே கொஞ்சம் தாண்டி, ஐயோ மொபைல் விழுந்துச்சு விழுந்துச்சு. போயிட்டு தாண்டி அங்கே கொண்டு வந்துட்டேன். நைட்டில் எதோ பசிக்கு இருக்குன்னு அதே மாதிரி சாப்பிட்டேன்னா உடம்பு ரொம்ப முடியல, அதனால் கொஞ்சம் ரொம்ப இருக்குது. புரியுதா? புரிச்சுங்களா? ஐயோ ஐயோ, ரொம்ப கஷ்டம். ஐயோ மொபைல் திரும்ப திரும்ப விழுந்துரு.
நான் இப்போ மறுபடியும் வெளியே வந்தேன் காய்ஸ். நான் வந்து ஈவினிங் போயிட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு, வெஜ் பப்ஸு ஒரு டீ குடிச்சிட்டு கொஞ்சம் ஹாஃப் அன் ஹவர் நல்லா சுற்றிட்டு வெளி ரவுண்டிங் அடிச்சிட்டு வந்தேன். ரொம்ப நான் சொன்னல சுகமாக மாதிரி இருக்கும். அப்போ ரொம்ப என்ன சொல்லிடுறேன், பதட்டம் என்ன சொல்லிடுறேன், இது அதிகமாக இருந்தான் மனசில் ரொம்ப இது இருக்கு. நம்ம தொழில் எனக்கு தெரியும், ஆனால் இன்னைக்கு ரொம்ப கஷ்ட தொழிலில் நான் ஒர்க்கு செஞ்சிருக்கு, ரொம்ப கஷ்டம் இருந்தான். அப்புறம் கேரட்டு வாங்கிட்டு 10 ரூபா கேரட்டு, 10 ரூபா இது என்ன சொல்லுறது, பிட் இருக்குல்ல, தமிழில் என்ன சொல்கிறது எனக்கு தெரியல, பிட்டு. அப்புறம் வேறு எது வாங்கி 2-3 ஐட்டமு. சரி காலையில் சாப்பிடலாம். வெளியே போயிட்டு டெய்லி வடை டீ பன் அப்படி சாப்பிட்றேன்னா வயிறில் ரொம்ப இது கஷ்டம் தான். அதனால் அப்புறம் நான் அதனால் இது எல்லாம் விட்டுட்டு ஒன்று கேட்குதா, கேட்குறீங்களா? சாரி, கேட்குறீங்களா? நான் என்ன சொல்கிறது புரிஞ்சுங்களா? அதே தான். இப்போ போயிட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு என்ன சாப்பிடணும் இதே டிசைட் பண்ணல. சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டம். டெய்லி நைட் ஆயிரும், நைட் வரும்போது ராத்திரி பகல்ல காலையில் ரொம்ப டென்ஷன் இருக்குது. ஒரு கேஸ் வாங்கி சாமை ரெடி பண்ணுறதுன்னா சாப்பாடு பிரச்சனை இல்லை, ஆனால் டைம் வேணும்ல, எல்லாருக்கும் பதில் கொடுக்கணும். நான் சொல்கிறத நான் செய்கிறது வேறு, நடந்துற வேறு. ஆனால் எல்லாமே எனக்கு ரொம்ப கஷ்டம் தான். அதனால் அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல, புரியுதுங்களா? நான் இப்போது சாப்பாடு இது எல்லாம் பஞ்சாயத்து தலையில் வச்சிருவாங்கன்னா மறுபடியும் ஆள் டைம் கிடைக்காது. நான் ஒரே ஆள் தான் ரெடி பண்ணுறதுன்னா 1 மணி நேரம் போகுது. 1 மணி நேரம் ரைஸு குழம்பு எல்லாமே ரெடி ஆயிரும். ஆனால் என்ன தெரியுமா, 1 மணி நேரம் எனக்கு கஷ்டம். நான் துணி எடுக்கிற துணி எல்லாம் வச்சுட்டு ஒரு மணி நேரம் நான் அந்த டைமில் நல்லா கழுவிட்டு தூங்கிட்டு இது துணி கழுவிட்டு இது பண்ணுவேன் சைட். ஆனால் என்ன தெரியுமா, இது டைம் இல்லை. 4 நாளில் ஒரு ஒரு வாரம் நான் துணி எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு இப்படி வச்சுக்கிறேன். ஒரு நாளில் நான் வந்து இது போடுறேன். இது போடுறேன், கழுவுறேன், துணி வாஷ் பண்ணுறது. இதில் டைம் வேணும்ல. டைம் இல்லாமல் நான் இது எல்லாம் பார்க்க முடியாதுல்ல, எல்லாம் வேலை. அப்புறம் நான் இதில் சாப்பாடு ரெடி பண்ணுவேன்னு நான் செய்கிறது வேறு, நடந்துற வேறு. எல்லாரும் சொல்லுவாங்க தலகணம் ஆயிடுச்சு, ஆட்டிடியூட் ஆயிடுச்சு, அவர் இப்படி இருக்கு. நம்ம கூட நம்ம ஃப்ரெண்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு அவர் துரோகம் பண்ணுறதை எனக்கு வெளி பக்கம் எல்லாம் எனக்கு எல்லாமே ஐடியா இருக்குது, யார் என்ன பண்ணுறது எல்லாம் அவர் சொல்லுவாங்க. சப்பி தப்பு இருக்குது, இது இருக்குது. என்ன தெரியுமா, நான் ஜாஸ்தி செலவு பண்ண மாட்டேங்கிறேன். வேற ஆள் வரவங்க வாங்க டீ குடிச்சிட்டு போங்க, அவ்வளோதான். இவருக்கு கூட்டிகிட்டு போகணும், ட்ரிங்க் கொடுக்கணும், இது கொடுக்கணும், இது வாங்கணும், இது கொடுக்கணும், இது எல்லாம் பஞ்சாயத்து பண்ண மாட்டேன் நான். அதனால் சொல்லிடுறேன். எல்லா ஆளுக்கே கோபம் வரும். யார் செலவு பண்ணுறதுன்னு அவருக்கு ஃபேவரெலாம் பேசுவாங்க, எனக்கு தப்பு சொல்லுவாங்க. நான் எதுக்கு கஷ்டப்பட்டுட்டு நான் இங்கே சம்பாதிக்க வந்தேன், நீங்கள் சம்பாதிக்க வந்த சம்பாதிக்கோங்க. நான் எதுக்கு செலவு பண்ணணும்? செலவு பண்ணுறதுன்னா கரெக்டாக இடம்ல செலவு பண்ணுமே. 10 ரூபாயில 1000 ரூபா செலவு பண்ணுமே, ஆனால் இடம் கரெக்டாக இருக்கணும். நான் கஷ்டப்பண்ணிட்டு வேலை செஞ்சுட்டு உங்களுக்கு 1000 ரூபாய் செலவு பண்ணுமா? வாரம் வாரம் 2000 ரூபா உங்களுக்கு எப்போ நீங்கள் கேட்பாங்க, உங்களுக்கு கடன் கொடுக்கணுமா? கொடுக்கலன்னா அவர் ஆள் சரியில்லை, செல்ஃபிஷ். ஏன் செல்ஃபிஷ்? நான் கஷ்டப்பண்ணி டே நைட் வேலை செஞ்சுட்டு நம்ம இது பண்ணுற ஒர்க் பார்த்துக்கிறேன், புரியுதுங்களா? அதனால எல்லாம் துரோகம் பண்ணுறதை எனக்கு வித்ரோகி சொல்லிடுறேன், பிரச்சனை இல்லை எனக்கு. நம்ம எல்லாமே இப்படி வரும். சரி, அப்புறம் பேசிக்கலாம். 5 மினிட். பிச்சு பரோட்டா முட்டை போட்டு, பிச்சு முட்டை சொன்னேன் நான். இப்போ ஒரு கல் தோசை, ஒரு ஹாஃப் பாயில் சொன்னேன். இதை பார்த்துக்கோங்க, பேசிக்கோங்க, ஏதாவது டைலாக் சொல்லுங்க. நாளைக்கு எல்லாம் பார்ப்பாங்க. வாங்க பேசிக்கோங்க. ரஜினி டைலாக் பார்த்தீங்களா? என்னது கல் தோசை? சரி, குருமா, சிக்கன் குருமா கொடுக்குறேன். சாம்பார் எல்லாம் சாப்பிட கேஸ் ஆகிடுச்சு. நான் இப்போ இங்கே தமிழ்நாடு பிரியாணி கடையில் ஆயிடுச்சு. வந்துட்டு ஒரு கல் தோசை சொன்னேன் நான். சட்னி எல்லாம் பையன் ரொம்ப ரவுடி பையன் இருக்கு. பார்த்துக்கோங்க, ரவுடி இருக்கு. சாம்பார் வேண்டாம் சொன்னல, நான் குருமா சொன்னேன்ல.
அதுலேயும் கேட்கும்.
சரி ஓகே, அடுத்து இது வரும். நான் வெஜ் பரோட்டா அப்புறம் சாப்பிடலாம். வாங்க சாப்பிடுங்க.
சரிங்களா? சாப்பிட்றீங்களா? வாங்க. இப்போ மாயா பேக்கரியில் வந்தேன் நான். இங்கே 10 மினிட்ஸ் உட்காந்துட்டு கிளம்பிடுவேன் ரூமில். ரூமில் போயிட்டு உட்காந்து வேலை செஞ்சிருவேன். பையன்கிட்ட, பொண்ணுக்கிட்ட நைட்டில் மறுபடியும் என்ன சொல்கிறது, வீடியோ காலிங்கில் பேசிக்கிறேன். இன்னைக்கு பர்த்டே தானே நம்ம, அவர் கேக் கட் பண்ணுவாங்க, பார்த்துக்கிறேன் போயிட்டு நான். ஓகே, பாய்.